உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்கிற பெயரில் அரசியல் இயக்கம் தொடங்கி அரசியல் களத்தில் காலடி வைக்கிறார். இதில் என்னன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே செல்வி ஜெயலலிதா மற்றும் கலைஞர் கருணாநிதி ஆகியோர் இருந்த காலத்திலேயே விஜயகாந்த் அவர்கள் வந்து உள்ள காலடி எடுத்து வைத்தார். அதன் பிறகு அவர் அந்த கூட்டணி சேர்ந்து எதிர்க்கட்சி தலைவர் வரைக்கும் போனார். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்வி ஜெயலலிதா அவர்களை சட்டமன்றத்திலேயே ஒரு கட்டத்தில் அவர் எதிர்க்க வேண்டிய நிலையெல்லாம் ஏற்பட்டது. பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அவர் வாய் குளறுவது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மது போதையில் தான் குளறாரு, மது குடித்து கொண்டே பேசுகிறார் என்பதாக தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அதிலும் வந்து திராவிட இயக்கங்களை சார்ந்த ஊடகங்கள் எல்லாம் ஒரு பெரிய மெனக்கெட்டு அதை வந்து அப்படி ஒரு கேம்பெயின் பண்ணி அவரை வந்து ஆளுமையவே சிதைக்கக்கூடிய ஒரு ஒரு கேரக்டர் அசாசினேஷன் செய்வதற்கு செய்யும் பணியெல்லாம் செஞ்சாங்க. ஆனாலும் கூட அதையெல்லாம் தாண்டி அவருக்கு ஒரு ஒரு அரசியல் இருந்தாலும் கூட அதற்கு பிறகு ஒரு உடல்நிலை வந்து மோசமான காரணத்தினால் அவர் இந்த ஊடகங்களினுடைய திராவிட இயக்கங்களினுடைய தாக்குதலுக்கு அவர் ஆளாகி அதற்கு பிறகு அந்த கட்சி வளர்ச்சி அடைய முடியாமல் போச்சுன்னு பார்க்குறோம். சரத்குமார் இவங்கெல்லாம் புதுசு புதுசாக கட்சி ஆரம்பித்த நடிகர்கள் எல்லாம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடலில் கரைத்த பெருங்காயம் போல் ஆயிட்டாங்க. கமல்ஹாசன் அவர்களை கூட நம்ம இறுதியாக பார்த்தோம். ஸோ இப்போ இந்த கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடிகர் விஜயினுடைய வரவு எப்படி பார்க்கப்படுகிறது என்றால் அதே போன்ற ஒரு ஒரு சூழ்நிலையாக ஆகிவிடக்கூடாது என்கிற ஒரு அக்கறை வந்து பொதுவாக எல்லாத்திட்டையும் இருக்குது. இப்போது எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஒன்றா திமுக நான் இருக்கணும், இல்லை அதிமுக நீங்கள் இருக்கணும், எந்த கட்சியும் உள்ளே விடக்கூடாது, உள்ளே விட்டுவிடக்கூடாது என்று இத்தனை ஆண்டு காலம் வந்து தொடர்ந்து அதிமுக திமுக ஆகிய இரண்டு கட்சிகளுமே வேறு எந்த கட்சியும் வளரவிடாமல் தடுத்து கொண்டிருந்த நிலையில் அப்படிப்பட்ட தலைவர்கள் என்பது வந்து பார்த்தீங்கன்னா செல்வர் ஜெயலலிதா அவர்களோ கலைஞர் கருணாநிதி அவர்களோ அவர்கள் இல்லாத இந்த இடத்துல மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள், அதற்கு பிறகு தற்பொழுது உதயநிதியை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதிமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்காங்க. அதில் ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி என்கிற இந்த ஒரு பிளவு இருந்தாலும் கூட தற்பொழுது வந்து அதை ஒரு காரணமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பார்க்க முடியுது. ஆக அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலும் திமுக வந்து மு க ஸ்டாலின் அடுத்ததாக உதயநிதி என்கிற அந்த அடிப்படையிலும் அவர்கள் வந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு தமிழ் தேசிய எழுச்சியோடு நாம் தமிழர் கட்சி தனித்து களம் காண்கிறது. யாருடன் குறிப்பாக அவர்கள் பல பேர் இந்த சமூக ஊடகங்களையும் ஊடகங்களையும் பேசிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. சீமான் நான் யாருடன் கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி அவர் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்காரு. அதிமுக திமுகவோடு பாஜக காங்கிரஸோடு கூட்டணி இல்லை என்பதைத்தான் அவர் தொடர்ந்து வந்து சொல்லிக்கொண்டே இருப்பதை இவர்கள் யாரும் கவனிக்கிறது இல்லை. மேம்போக்காகவே அவர்கள் வந்து ஏதாவது ஒன்றை பிடித்து கொண்டு இவர்கள் தவறுதலாக புரிந்து கொண்டு தான் வந்து தொடர்ந்து இப்போ பேசிட்டு இருக்காங்கிறத பார்க்க முடிகிறது. இப்போது பொதுவாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்றிருந்த நீதி கட்சி, ஜஸ்டிஸ் பார்ட்டி என்ற நீதி கட்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலிருந்து தொடங்கி இருந்ததுன்னு வந்து பார்க்கிறோம். அதில் வந்து ஒரு பகுதியைத்தான் வந்து ஈவே ராமசாமி அவர்களை அதற்கு தலைவராக்கி அதை வந்து அதுக்கு அதுக்கு பிறகு ஈவே ராமசாமி அவர்கள் அதை திராவிடர் கழகம் என்று மாற்றினார். ஸோ முதன் முதலாக திராவிடர் என்கிற சொல்லை பிறமொழியாளர்களுக்கான அவர்களுக்கான ஒரு கேடயமாக உருவாக்கியவரே வந்து ஈவே ராமசாமி அவர்கள் இந்த தீக்காவை வைத்துதான். இந்த திராவிடர் கழகத்திலிருந்து தான் அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் உருவானது. அதற்கு பிறகு அதிலிருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரிந்தது. அப்புறம் திமுகவிலிருந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் பிரிந்தது. அதற்கு பிறகு விஜயகாந்தினுடைய தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்று திராவிட கழகம் என்று வந்தார்கள். இப்படி தமிழ்நாடு என்றாலே திராவிட என்கிற பெயரை வந்து தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தான் தொடர்ந்து களத்தில் இருந்துச்சு. இதற்கு இதில் ஒன்று ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஒற்றுமை வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே வந்து பார்த்திங்கன்னா பிறமொழியை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது இன்னொரு கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அப்போ வந்து மிக ஒரு பிற்காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதன் முதலாக இந்த திராவிட என்ற பெயர் வந்து தாங்காமல் ஒரு கட்சி வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் உருவானது. அது மட்டும் இல்லை, இவர்கள் எல்லா கட்சிகளுமே தங்களை திராவிட, திராவிடர், திராவிட இயக்கம், திராவிட திராவிட என்று தங்களை தாங்களே இவர்கள் திராவிட அடையாளத்தோடு இவர்கள் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் நாம் தமிழர் என்கிற தமிழருடைய அடையாளத்தோடு இரண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்திற்கு பிறகு நாம் தமிழர் கட்சி திராவிட என்கிற பெயர் தாங்கி இல்லாமல், திராவிட சாயம் இல்லாமல், முழுக்க முழுக்க திராவிடம் என்பது தமிழர்களுக்கு சற்றும் பொருந்தாத ஒன்று, பிறமொழியாளர்கள் தங்கள் அடையாளங்களை மறைத்துக் கொள்வதற்காக திராவிடம் என்கிற முகமூடியை சுமந்து கொண்டு தமிழர்களுக்கும் அந்த முகமூடியை மாட்டிவிட்டிருக்கிறார்கள் என்கிற பெரும் முழக்கத்தோடு எழுச்சியோடு பதினான்கு ஆண்டுகள் களத்தில் நிற்கக்கூடிய கட்சியாக திராவிட பெயர் இல்லாத, திராவிட சித்தாந்தத்தை ஒட்டாத, நேர் எதிரே நிற்கக்கூடிய ஒரு தமிழருடைய அரசியல் இயக்கமாக நாம் தமிழர் கட்சி களம் கண்டிருக்கிறது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் ஐயா அவர்களுடைய கட்சி அது வந்து பார்த்தீங்கன்னா அதிலும் வந்து திராவிடம் என்கிற பெயர் அதில் வந்து வைக்கப்படவில்லை அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது விஜய் விஜயினுடைய கட்சி வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் என்று தான் இருக்கிறதே தவிர திராவிட என்கிற பெயர் இல்லை. இது ரெண்டு இருக்குது. இதில் என்னன்னா திராவிட என்கிற சொல் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து தமிழர்களுக்கு உரித்தானது அல்ல என்கிற தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் பே மணியரசன் ஐயா அவர்கள் தலைமையிலான அந்த பேரியக்கமும் நாம் தமிழர் கட்சியெல்லாம் தொடர்ந்து அதேபோல் தமிழ் தேசியர்கள் எல்லாம் தொடர்ந்து மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டு வந்த நிலையில் தற்பொழுது புதிதாக கட்சி ஆரம்பிக்கக்கூடிய எல்லா கட்சிக்காரங்களுமே இந்த திராவிடம் என்கிற பெயரை வந்து இயல்பாகவே அது ஒரு மார்க்கெட் போன பெயர் என்பது வந்து உணர்ந்து வைக்காமல் இருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசிய பேரியக்கம் போன்றவைகளும் அவை தமிழர் உணர்வோடு இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருவதே அவதான் அந்த கட்சிகள் தான். அப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் அவருடைய கட்சி வந்து திராவிட சாயம் இல்லாமல் ஆனால் இருந்தாலும் கூட அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தங்களை தமிழ் தேசிய கட்சி என்று கூறிக்கொள்ளக்கூடிய கட்சியாக இல்லை. ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் என்று பெயர் தாங்கி வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய செய்தி தொடர்பாளர் ஒரு சாட்டை ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் நேர்காணல் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது தமிழ் தேசிய கொடிதான், இது தமிழ் தேசிய கட்சி தான் என்று வெளிப்படையாகவே சொல்லியிருக்கார்.
இந்த கொடி டக்குன்னு பார்க்குறவங்களுக்கு தெரியும் இது தமிழ் தேசிய கொடி தானா? நிச்சயம் தமிழ் தேசிய கொடி தான்.
பகுஜன் சமாஜ்.
இந்த கொடி டக்குன்னு பார்க்குறவங்களுக்கு தெரியும் இது தமிழ் தேசிய கொடி தானா? நிச்சயம் தமிழ் தேசிய கொடி தான்.
பகுஜன் சமாஜ்.
இந்த கொடி டக்குன்னு பார்க்குறவங்களுக்கு தெரியும் இது தமிழ் தேசிய கொடி தானா? நிச்சயம் தமிழ் தேசிய கொடி தான்.
பகுஜன் சமாஜ்.
ஸோ இது ஒரு பெரிய மாற்றமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. டிடிவி தினகரன் கூட அவ்வாறு சொல்லாத நிலையில் அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது விஜய் வெளிப்படையாக விஜயனுடைய செய்தி தொடர்பாளர், அலுவலபூர்வமான அந்த கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் ஜெகதீஸ்வரன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காணொலியில் சொல்லியிருக்கார். ஆக அந்த தம் கொடியும் வந்து தமிழ் தேசிய கொடி, கட்சியும் தமிழ் தேசிய கொடி என்பதாக ஜெகதீஸ்வரன் சொல்லியிருக்கார். இருந்தாலும் கூட அடுத்ததாக அவர்கள் வந்து மாநாடு நடத்தி கொள்கைகளை வெளிச்சொல்லும் பொழுதும் அவர்கள் எப்படி நடைமுறையில் தமிழ் தேசியத்தை எந்த அளவு வந்து ஒரு ஈர்ப்புடனும் அதோட ஒட்டுதலோடும் எடுத்துச் செல்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் நம்ம வந்து அது முழுமையான தமிழ் தேசிய கட்சியா என்று அறிய முடியும் என்றாலும் கூட இவ்வாறு அதனுடைய செய்தி தொடர்பாளர் அறிவிப்பதற்கும் தொடர்ந்து தொடக்கத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் விஜயினுடைய இந்த அரசியலுக்கு ஆதரவான குரல் கொடுத்து கொண்டிருப்பது போலவும், தம்பியெல்லாம் வரணும், அவர்களுடைய பணியை செய்வதற்காக தான் வர்றார் என்று சொல்வதும், இதிலிருந்து நாம் பார்க்கும் பொழுது என்னன்னா இன்னொரு தமிழ் தேசிய கட்சியாக தமிழக வெற்றிக் கழகம் உரு உருவாகுமேயானால் அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டிலும் உலக அளவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மத்தியிலும் எழுப்பும், ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல சிறிதும் ஐயமில்லை. ஆனால் இதே உணர்வோடு, நாம் தமிழர் கட்சியினுடைய உணர்வோடு, தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய உணர்வோடு தமிழ் தேசியத்தை முறையாக உள்வாங்கிக் கொண்ட அது இயக்கமாக கட்சியாக செயல்பட போகிறதா என்பதை அதனுடைய நடைமுறையினுடைய செயல்பாடுகளை பார்த்து தான் நாம் வந்து உணர முடியும். இருந்தாலும் கூட நாங்கள் தமிழ் தேசிய கட்சி தான் என்று அவர்கள் வெளிப்படையாக வர்றாங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருமுருகன் காந்தி போன்றவர்கள் எல்லாம் அவர் என்ன சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் தமிழ் தேசியவாதிகளே இல்லை, நாம் தமிழர் கட்சி, அதே போல் மணியரசன் ஐயாவெல்லாம், ஏனென்றால் அவர்கள் பெரியாரை வந்து அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை, அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய கட்சி என்றால் அதில் பெரியார் இருக்க வேண்டும் என்கிற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. இது எப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டிச்சோத்துக்குள்ள பூனை இருக்கணும்னு சொல்வதை போல இருக்கிறது. நீங்கள் திராவிட தமிழர் கழகம் என்று பெயர் வைக்க வேண்டும் என்று அண்ணல் தங்கோ உள்ளிட்டவர்கள் எல்லாம் ஈவே ராமசாமி அவர்களிடம் வந்து மன்றாடி கேட்டபோது அதை சூழ்ச்சியால் வென்று திராவிடர் கழகம் என்று பெயர் பெயர் வைத்தவர் ஈவே ராமசாமி அவர்கள். தான் வந்து ஒரு பிற பிறமொழியாளராக கன்னட பலிஜ அந்த குழுவைச் சேர்ந்தவராக இருக்கின்ற காரணத்தினால் தன்னுடைய தாய்மொழி அதே போல வந்து பிறமொழியாளர்கள் இங்கே வந்து தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்கிற காரணத்தினால் தம் எல்லா தமிழர்களுக்கும் திராவிட சாயத்தை அடித்து விட்டவர் ஈவே ராமசாமி அவர்கள். அவர் வந்து இல்லைன்னா நீங்கள் அது தமிழ் தேசிய கட்சியே இல்லை என்று திருமுருகன் காந்தி போன்றவர்கள் எல்லாம் உருட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மக்களை, தமிழர்களை இன்னும் எத்தனை காலம் ஏமாற்றிக் கொண்டிருப்பார்கள் என்கிற கேள்வியும் நமக்கு அந்த நேரத்தில் எழுது. எனவே அப்படி வந்து நீங்கள் வந்து திராவிட தமிழர், தமிழர் திராவிடர் என்று பே மணியரசனையா சொல்லுவாங்க பாருங்க, கருவாட்டு சாம்பார். இந்த கருவாட்டு சாம்பார் கதையெல்லாம் இனி எடுபட போவதில்லை என்பதை நம்ம உணர்றோம். எனவே அப்படிப்பட்ட ஒரு போலியான பொய்யான திராவிட இயக்கங்களே, திராவிட கட்சிகளே நாங்கள் தான் தமிழர்கள் என்பதை போல ஒரு அடையாளம் மாட்டிக்கொண்டு வந்து தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு களத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கட்சிகளையும் கொச்சையாகவும் அவர்களை வந்து மட்டம் தட்டுவது போல பேசிக்கொண்டிருக்கக்கூடிய கதையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில விஜய் வந்து இது தமிழ் தேசிய கட்சி என்று அவரது செய்தி தொடர்பாளர் மூலமாக அறிவித்திருப்பது அல்லது அதை சொல்ல வைத்திருப்பது அல்லது அந்த அவருடைய அனுமதி இல்லாமல் இவரும் சொல்ல முடியாதுன்னு தெரியும் நமக்கு, அவரோட கலந்து ஆலோசிக்காமல் இவ்வாறு அவர் வெளிப்படையாக சொல்ல முடியாதுன்னு தெரியும். எனவே தமிழ் தேசிய கட்சி என்று கூறியிருக்கிறார்கள். எனவே இந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு முழுக்க முழுக்க தமிழ் தேசிய அமைப்பாக கட்சியாக செயல்படுவார். ஏனால் அது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை ஒட்டுமொத்தமாக உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு அளிக்கும், தமிழ் தேசியத்திற்கு அளிக்கும். ஆனாலும் இதை நடைமுறையில் பார்க்க வேண்டும், பார்த்து உணர வேண்டும். ஏனென்றால் காலம் காலமாக நாம் வந்து தமிழர்கள் நிறைய ஏமாந்திருக்கோம். தமிழ் தேசியம் என்கிற பெயரில் வந்து திராவிட இயக்கத்தினரே வெளியே வந்து தமிழ் தேசியம் பேசிட்டு சாயந்தரம் அண்ணா அறிவாலயத்தில் போய் சுருண்டு படுத்து தூங்கி கொண்டிருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம், அல்லது பெரியார் திடலில் போய் சுருண்டு படுத்துக் கொள்வதை பார்த்திருக்கிறோம், திருமுருகன் காந்தி போல. எனவே இவர்களால் வீராவேசமாக வெளியே தமிழ் தேசியம் பேசிவிட்டு மாலை நேரத்தில் வந்து இருள் சூழ்ந்த நேரத்தில் வந்து அவர்கள் தங்குமிடங்களாக இருக்கக்கூடியது, ஒட்டுத்திணைகளாக இருக்கக்கூடியது திராவிட இயக்கத்தினுடைய கட்டடங்களும் கூடாரங்களுமாகத்தான் இருக்கின்றன என்கிற காரணத்தினால். எனவே கமல்ஹாசனை நம்ம பார்த்தோம், உலக நாயகன் என்றெல்லாம் அறியப்பட்டவர். அவருடைய எழுத்தும் பேச்சுமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு வந்து அறிவு சார்ந்ததாக இருக்கும். ஆனால் வந்த யூ வேகத்தில் வந்து you turn போட்டு திரும்ப அறிவாலயத்துக்குள்ளே போயிட்டாருன்னு பார்க்கிறோம். எனவே நடிகர் விஜய் அவர்கள் இந்த ம தமிழ் தேசியர்கள் மத்தியிலும் தமிழர்கள் மத்தியிலும் இருக்கக்கூடிய இந்த ஐயங்களை எல்லாம், இந்த கடந்த காலத்தினுடைய வலிகளை எல்லாம், இந்த கலந்த காலத்து கடந்த கலந்த கால கடந்த காலத்தினுடைய கசப்பான உணர்வுகளை எல்லாம் அகற்றுமாறு அவர் தமிழ் தேசிய கட்சியாக இருந்தால் முழு ஒரு உறுதி உறுதிப்பாட்டோடு நின்றால் அவருக்கு நிச்சயமாக அவரது கட்சிக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. அதற்கேற்ப சீமான் அவர்களும் வந்து இன்றே இப்பொழுதே வந்து பார்த்திங்கன்னா அதற்கு ஆதரவு கரம் நீட்டுகிறார். எனவே அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய பலமாகத்தான் விஜய் அவர்களுக்கு இருக்கும். தன்னந்தனியாக நாம் தமிழர் க கட்சி போல சீமான் போல தனியாக நின்று இந்த இரண்டு பெரும் அதிமுக திமுக என்கிற இரண்டு பெரிய மாபெரும் மலைகளுக்கு நடுவே நின்று கொண்டு தாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுயம்பாக அந்த கட்சியை மேலே கொண்டு வரக்கூடிய அந்த திறனும் அந்த ரிஸ்க்கும் வந்து இவருக்கு வந்து எதிர்காலத்தில் இருக்காது. ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் வந்து ஒரு பஃபர் பண்ணுறதுக்கு பேக் போனாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறது என்கிற எண்ணத்தில் இவர் உறுதியாக தமிழ் தேசியத்தை விட்டு விலகாமல் தமிழக வெற்றி கழகம் நிற்குமேயானால் இது உண்மையில் ஒரு வரவேற்கக்கூடிய ஒன்றாக ஒரு நல்ல எதிர்காலத்தை நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். இதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.